வணக்கம் நண்பர்களே, லைன்ஸ் மீடியா காணொலி ஊடகத்திற்கு உங்களுடைய ஆதரவை கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை அமுக்குங்க. தொடர்ந்து எங்களோட இணைந்திருங்கள். நம்ம தமிழர்களுக்கான கருத்துருவாக்க அரசியலை தொடர்ந்து செய்வோம், சேர்ந்து பயணிப்போம், இணைந்திருங்கள்.
Lines Media Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சிக்கு தங்களை அன்போடு வரவேற்கிறோம். நான் வணக்கம்.
வணக்கம் சின்னா.
நான் சமீபத்தில் சீமானனுடைய மாநாடுகள், நேற்று இன்று நடந்த கல் விடுதலை மாநாடு, பனையேறிகள் அவங்களுக்காக மாநாடு, அப்புறம் அட்டவணை பிரிவினருக்காக பஞ்சம் நில மீட்பு மாநாடு, இந்த மாதிரி ஒவ்வொரு சமூகத்துக்கும் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை எதிர்த்து தொடர்ந்து குரல் கொடுத்துருக்காரு.
வரிசையாக
இப்போ நடந்த ஆணவ படுகொலை எதிர்த்து மு முதல்ல குரல் கொடுத்தார் சீமான். இது வந்து தவறு அப்படின்னு சுட்டி காட்டார்.
ஆமாம்,
இந்த மாதிரியான போக்கு வந்து அரசியல் களத்தில் எந்த மாதிரியான ஒரு மாற்றங்களை உருவாக்கும்?
இது இந்த நீங்கள் கேட்குற கேள்வி ரொம்ப நல்ல கேள்வி. இது சம்மந்தமாக நான் தொடர்ந்து சீமான் அவர்களை கவனிச்சிக்கிட்டு இருக்கறனால இது சம்மந்தமாக நான் தனியாகவே பேசணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தது. தனியாக ஒரு விரிவாக கட்டுரை எழுதக்கூடிய கண்டென்ட் இது. ஏன்னா தமிழினத்தில் எல்லாரும் யார் கட்சி ஆரம்பித்தாலும் சரி, திருமா கட்சி ஆரம்பித்தா அவர் ஒரு சாதி கட்சி, கார்த்திக் கட்சி ஆரம்பித்தா அது ஒரு சாதி கட்சி, சரத்குமார் கட்சி ஆரம்பித்தா அது ஒரு சாதி கட்சி, ராமதாஸ் ஆரம்பித்தா இப்படி தமிழ் இனத்தை சார்ந்தவர்கள் அரசியல் களத்துக்கு, தேர்தல் அரசியல் களத்துக்கு வந்தால் அவர்களுக்கு ஒரு சாதி அடையாளத்தை பூசுவது அவன் சரியாக தான், அவர்கள் சரியாக தான் வருவாங்க.
அவங்களுக்கு சாதி அடையாள பூசிடுறது,
பொதுவாக எல்லாருக்கும் ஒரு தேர்தல், ஆமாம், பொதுவாக எல்லாருக்கும் சேர்த்து ஒரு அரசியல் செய்யணும்னு ஆசைப்பட்டு தான் வருவாங்க.
இவன் பூசி அவன் அந்த மாதிரி ஆக்கிடுறான்.
ஆனால் இந்த திராவிட அரசியல் இருக்குல்ல, அந்த திராவிட அரசியல் தமிழர்களை மிக நுணுக்கமாக நுண்ணியமாக அவர்களை ஒரு சாதி வளையத்தில் கொண்டு போய் சிக்க வச்சிடும். அந்த வளையத்தில் அடைபட்ட உடனே அதுக்கப்புறம் இவங்களால மீண்டு வெளியே வர முடியாது. அந்த ஒரு விஷயத்தை தமிழ்நாட்டில் வந்து இதுக்கு முன்னாடி உடைத்தவர் வந்து காமராஜர் அவர்கள். அதுக்கு பிறகு இப்போ வந்து அவருடைய பேரனாக சீமான் அவர்கள் வந்திருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும் போல. வேறு எந்த எல்லாருக்கிட்டையுமே பார்த்தீங்கன்னா நம்ம அரசியல் களத்தை பார்க்குறோமே, நீங்கள் இருந்தால் கூட சொல்லுங்களேன், எல்லாருக்கும் ஏதாவது ஒரு சாதியை முத்திரையை குத்திடுவாங்க. இப்போ காமராஜர் வந்து தேசிய கட்சி, காங்கிரஸ் கட்சி, அது சுதந்திரமான அடைஞ்ச காலம், சுதந்திர போராட்ட வீரராக இருந்து பொதுவாக இருந்து இப்படி வர்றாங்க. இப்போ நல்லக்கண்ணு ஐயா அப்படின்னு ஒவ்வொருத்தராக எடுத்துக்கலாம். இப்போது சிதம்பரனார், சிதம்பரம் பிள்ளை அவர்கள் இப்படின்னு ஒவ்வொருத்தரையாக நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இவங்க எல்லாருமே பொதுவாக தான் அரசியல் பண்ணியிருக்காங்க, பொதுவாக தான் சுதந்திரத்துக்காக போராடி இருக்காங்க. அதில் வந்து காமராஜர் அவர்களை இவர்களை எந்த சாதிகளையும் அடைக்க முடியாத அளவுக்கு இன்றைக்கி அவர் சார்ந்த சமூகத்தவர்கள் கொண்டாடுறாங்க, அவரோட தங்களுடைய ஐக்கானாக வைக்கிறாங்க கூட. காமராஜரை அவர் சார்ந்த சமூகத்தை சாராதவர்கள் பலரும் கொண்டாடுறாங்க, அதிகமான பேர்கள்.
அதிகமான பேர் பெரும்பாலானோர் கொண்டாடுறாங்க.
எல்லாருமே எல்லாருமே பொதுவான அவரை வந்து தங்களுடைய தலைவராகவும் தங்கள் கல்வி கண் திறந்தவராகவும் பொற்கால ஆட்சி கொடுத்தவராகவும் தான் கொண்டாடுறாங்க. அவரை சாதி முத்திரையில் அடக்க முடியல. அதே மாதிரி தமிழ்நாட்டில் மற்ற எல்லாரையும் வந்து இதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி வந்தவங்க எல்லாருமே ஏதோ ஒரு முத்திரையில் குத்தி அவங்கள முடிச்சு விட்டாங்க. இது வந்து திராவிடம் செய்கிற மிக நுணுக்கமான அரசியல் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அந்த அரசியல்லேருந்து விலகி அதுக்குள்ளே அடைபடாமல் ஒருத்தர் வந்தாருன்னா சமீப கால அரசியலில் சீமான் அவர்கள் மட்டும்தான். அதுக்கு காரணம் சீமான் அவர்கள் வந்தது அவர் தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய அந்த அவரோட பெயரை சொல்லி அவர் தான் தன்னுடைய அடையாளமாக, அந்த அடையாளம் அவர் அங்கே ஆயுதத்தை புரட்சியாக எடுத்தார், நாங்கள் இங்கே வாக்குகளை புரட்சியாக எடுக்கிறோன்ட்டு முன்னெடுத்து வர்றார். இதில் சீமான் அவர்கள் கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு, இன அழிப்புக்கு பிறகு தமிழினம் வந்து ஒரு மாற்றத்தை நோக்கி மாறும். எப்போவுமே பார்த்தீங்கன்னா சுதந்திர வெள்ளையர்கள் ஆட்சி காலத்தில் அதில் எல்லாரும் சேர்ந்து ஒரு சுதந்திர போராட்டத்தை நடத்தினாங்க. இந்திக்காரன், மராத்திக்காரன், தமிழன், வெங்காளி எல்லாருமே பொதுவாக நின்று சு வெள்ளையர்களை விரட்டணும் அப்படின்னு போராடணும், சுதந்திரத்தை அடைஞ்சோம். அதன் பிறகு ஒரு மாற்றம் வருது, எல்லாரும் தனித்தனி மொழிவாரி தேசிய இனங்களாக பிரிகிறாங்க. அதுக்கப்புறம் இந்திய தேசிய கட்சிகளை வந்து தமிழ்நாட்டிலேருந்து அப்புறப்படுத்தி திராவிட கட்சிகள் வருது. இதெல்லாம் வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நடக்கிற மாற்றங்கள்.
படிநிலைகள்.
அதை மாதிரி தமிழினத்துக்கான ஒரு மாற்றம் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதில் தமிழினம் ஒரு ஒன்றரை லட்சம் பேரை தமிழர்களை பலி கொடுத்த பிறகு, இனப்படுகொலைக்கு உள்ளான பிறகு தமிழர்கள் ஒரு விழிப்புணர்வுக்கு மாறுறாங்க. அவர்கள் வேறு விஷயங்களை தேடுறாங்க, ஏன் இது நடந்தது அப்படின்ட்டு. அங்கேருந்து இந்த இனப்படுகொலையிலேருந்து அந்த சமாதிகள்லேருந்து தான் தமிழினம் அடுத்து வீறு கொண்டு இப்போ பயணிக்குது. இதுக்கப்புறம் தான் இல்லைப்பா, நான்லாம் வந்து திராவிட ஆதரவாளர், நான் தீவிர திராவிட ஆதரவு, தீவிரமாக பெரியாருக்கு ஆதரித்து பெரியாரை புகழ்ந்து கட்டுரை எழுதினவன். ஆனால் அதே பெரியாரை இன்றைக்கி நான் ஈவே ராமசாமின்னு சொல்கிறேன், ராமசாமியார்னு சொல்கிறேன். அந்த நிலைக்கு வந்து இப்போ எங்களுக்கு ஒரு தேடுதலை உருவாக்குறோம், நாங்கள் படிக்கிறோம், எங்கேயோ தப்பு நடக்கு, இவர்கள் வந்து நுணுக்கமாக வந்து நம்மளை.
சீமான் அவர்களும் அங்கிருந்து வந்தவர் தானே.
ஆமாம், அவர் சீமான் சீமான் பேசாத பேச்சா என்னென்னலாம் பேசியிருக்காரு. இன்றைக்கி வந்து சீமான் பேசின அந்த பழைய கா காணொலிகள்லாம் இப்போ கட் பண்ணி கிறிஸ்தவர்களை எப்படி பேசினார், இந்துக்களை எப்படி பேசினார்னு இன்றைக்கி பேசுகிறாங்க.
இன்னும் இருக்குது
ஒரு காலகட்டத்தில் நம்ம ஒரு பத்தாண்டுகளுக்கு முன்னாடி நமக்கு ஒரு அரசியல் பார்வை இருந்திருக்கும், பத்தாண்டுகளுக்கு அப்புறம் நமக்கு ஒரு பார்வை, அரசியல் பார்வை மாறும். ஆனால் பத்தாண்டுகளுக்கு முன்னாடி நம்ம செய்த பேசிய வார்த்தைகளை இன்றைக்கி எடுத்து இன்றைய அரசியலை வந்து முடிச்சு போடுறது இல்லை. இது திராவிட அரசியல் பண்ணுறது. இப்போ சீமானை எதிர்கொள்ள முடியல, உடனே சீமானை வந்து கிறிஸ்தவர்கள்ட்ட இருந்து அந்நியப்படுத்தணுமா, உடனே கிறிஸ்தவர்கள் குறித்து அவர் பெரியார் பெரியாரிய மேடைகளில் பேசினது அந்த ப காணொலியெல்லாம் எடுத்து போட்டு கிறிஸ்தவர்கள்ட்ட பரப்பிவிடு பாருங்கள், அவங்க ஆமாம் இஸ்லாமியர்களை பற்றி இந்துக்கள் பற்றி இப்படி பேசுகிறது.
இஸ்லாமியர் பற்றி.
ஆனால் இன்றைக்கி ஒவ்வொரு அனுபவத்துக்கு பிறகு தான் நமக்கு ஒரு புதிய மாற்றங்களும் சிந்தனைகளும் வரும். அப்படி தமிழினத்துக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு அப்புறம் ஒரு மாற்றங்கள் உருவாகிருக்கு. அதோட எழுச்சியில் தான் வந்து இன்றைக்கி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். சமூக வலைதளங்களும் கள நிலவரத்துலையும் பார்த்து அதுக்கு சாட்சி நாம் தமிழர் கட்சி கிடைத்த முப்பத்தி ஆறு லட்சத்துக்கு மேலான வாக்குகள் முக்கிய சாட்சியாக இருக்குது. இன்னொன்று, அது வளர்ந்துக்கிட்டே இருக்காங்க மேலும் மேலும் போகிற இடங்கள்லாம் சீமானுக்கு செல்வாக்கு கூடுது. இது நம்ம சீமானுடைய பில்டப்பு காணொலிலாம் கிடையாது. சீமான் அவர்கள் தவறு செய்தால் நாம் முன் வரிசையில் நின்று விமர்சிக்கக்கூடியவரும் நாம் தான். அது அவருக்கும் தெரியும், தம்பிமார்களுக்கும் தெரியும். தெரியாத தம்பிமார்கள் இருந்தாலும் தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் வந்து தமிழர் அரசியலிருந்து, தமிழர் அரசியல் நலன் சார்ந்த அரசியலிருந்து எது சரி தவறோ அந்த அடிப்படையில் தான் நம்ம அதை பேசுகிறோம். ஏதோ ஒரு தனிநபர்களுக்காகவோ ஏதோ ஒரு கட்சி சார்ந்து அவர்களுக்கு முட்டு கொடுக்கறது, அவர்களுக்கு சொம்பு தூக்குறது நம்மளுடைய வேலை கிடையாது. நம்ம இதை பார்க்குறோம். இந்த காணொலியோட உரையாடலும் கூட அந்த முக்கியத்தில் இருந்தால் பண்ணுறோம். ஆக இந்த அடிப்படையில் தமிழினத்தில் ஒவ்வொருத்தரையும் ஒரு சாதி முத்திரைக்குள்ளே ஒரு இதில் அடைக்கிற சூழலுக்கு நடுவில் சீமான் அவர்கள் இப்படி ஒரு எழுச்சியை நோக்கி நகர்றார். அதில் சீமான் அவர்கள் மிக முக்கியமாக செய்கிற சில விஷயங்கள்லாம் ரொம்ப நுணுக்கமானது, ரொம்ப அழகான பயணம். இதெல்லாம் வந்து வரவேற்கிறேன். அது சீமான் அவர்கள் வரவுக்கு பிறகு இந்த தமிழ் தேசிய அரசியல் தமிழ் தேசிய அரசியல் சீமானுக்கு முன்னாடி ஒரு அரசியல், சீமானுக்கு பின்னாடி ஒரு அரசியலாக இருக்குது. சீமான் தமிழ் தேசிய அரசியலை சீமான் கொண்டு வரல. தமிழ் தேசிய அரசியலை சீமானுக்கு முன்னாடியும் பலரும் பேசியிருக்காங்க.
முன்னாடி இருந்தே இருக்குது, கொள்கையாகவே வச்சுருக்காங்க ஒரு சில கட்சிகள் வந்து.
அதுக்காக அதுக்காக உயிர் தியாகம் செஞ்சுருக்காங்க, செத்து சுண்ணாம்பாயி சிங்கி அடித்து போய் சேர்ந்துருக்காங்க. சீமான் அவர்கள் காலத்துக்கு பிறகும் தமிழ் தேசியம் பேசப்படும் இருக்கும். ஆனால் அதை அரங்க கூட்டத்தில் அடைபட்டு கிடந்த தமிழ் தேசிய கருத்துருவாக்க அரசியலை பொதுத்தளத்துக்கு தன்னுடைய நாவன்மையால் வீரியமாக பேசி பொதுத்தளத்தில் கொண்டு வந்தவர் சீமான் தான். அந்த வ இதில் வந்து நமக்கு சீமான் அவர்களை பிடிக்க பிடிக்கலன்னா கூட இதுதான் உண்மை, இந்த கதை கருத்தை வந்து ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். அதை செஞ்சிட்டார். இன்னைக்கு வந்து சீமான் அவர்கள் நினைச்சால்,
இன்றைக்கி தமிழ்னா எல்லாருக்கும் ஸ்ட்ரைட்டாக சீமான் ஞாபகம் தான் வந்துடுது.
ஆமாம், இப்போ ஒரு மேடையில் உட்கார்ந்தா வந்து எனக்கு ஆங்கிலத்தில் வருது வார்த்தை வருது, அண்ணே மன்னிச்சிக்காங்க அண்ணேன்னு சொல்கிறான்ல. இதுக்கு முன்னாடி பேசுனியா நீ? இதுக்கு முன்னாடி கேட்டியா?
கிடையாது,
அப்போ வந்து தங்கிலீஷில் பேசினேன், ஆங்கிலம் கலந்து பேசினல்ல, இன்றைக்கி ஏன் சொல்கிற? சீமான் பொதுத்தளத்தில் அப்படி ஒரு எண்ணத்தை உருவாக்கிட்டார், ஒரு நெருக்குதலை உருவாக்கிட்டார், விவாதத்தை உரையாடலை கொண்டு வந்துட்டார்.
விவாதத்தை ஏற்படுத்திட்டார்.
தமிழர்கள் வேறு திராவிடர்கள் வேறுங்கிறதை கொண்டு வந்துட்டாருங்க. அதனால தான் திராவிடம் வந்து யார் தமிழர் யார் தமிழர்னா, நீ யார் தமிழர்னு என்னைக்கு நீ கேள்வி கேட்டியோ அன்னைக்கே முடிஞ்சு போச்சு ராஜா.
நீ தமிழர்
நீ இல்லை எந்த தமிழனுக்காவது நான் தமிழன் ச தமிழனா அப்படின்னு சந்தேகம் வருமா?
இல்லை,
யாருக்கு சந்தேகம் வரும்? தமிழர் அல்லாதவர் தங்களுடைய பேச்சு மொழியாக இந்த உரையாடல் மொழியாக நீங்கள் தமிழை பேசுகிறீங்கிறனால நீங்கள் உங்களை தமிழராக கருதியிருப்பீங்க. அது எங்களுடைய பிழை கிடையாது. நீங்கள் உங்கள் வீட்டில் தாய்மொழி தெலுங்கோ மலையாளமோ கன்னடமோ பேசியிருப்பீங்க. ஆனால் வெளியே வந்து தமிழ் உரையாடல் மொழியாக இருக்கனால நாங்களும் தமிழர் தான் நீங்கள் சொல்கிற சூழல் வந்திருக்கும். அது ஒரு சுயநல லாபமும் இருக்கலாம், அறியாமையாகவும் கூட இருக்கலாம். ஆனால் என்னைக்கு நீங்கள் வந்து யார் தமிழர்னு கேட்டீங்களோ அன்னைக்கே முடிஞ்சு போச்சு. சீமான் வெற்றி பெற்று விட்டார். தமிழ் தேசிய கருத்துருவாக்க அரசியல் வீறு கொண்டு அது பெரிய விருட்சமாக வலுப்பெற்று விட்டது. இது மறுக்கவே முடியாது. இப்போ சீமான் அவர்கள் வரவுக்கு பிறகு இந்த சமூக வலைதளங்களில் பசங்கக்கிட்ட இவங்க பேசுகிறவங்க ஒருங்கிணைந்து இயங்குறது இதெல்லாம் கவனிக்கும்போது ஒரு மாற்றத்தை நான் பார்க்குறேன். நான் ஒரு பத்திரிகையாளராக ஒரு கார்ட்டூனிஸ்டாக இதை கவனிக்கிறேன். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு வன்னியருக்கு எதிராக வந்து பறையர் நிறுத்துவாங்க, பறையருக்கு எதிராக வன்னியர் நிறுத்துவாங்க, தெற்க வந்து தேவருக்கு எதிராக வந்து தேவேந்திரன் நிறுத்துவாங்க, நாடாருக்கு எதிராக தேவேந்திரன் நிறுத்துவாங்க.
தேவேந்திரநாத்
இப்படியே வந்து இவர்களுக்குள்ளேயே வந்து மோதல் போக்கு நடந்துக்கிட்டு இருக்கும். ஆனால் இன்னைக்கு ஒரு பறையரை ஒரு வன்னியர் ஆதரிக்கிறார். ஒரு பறையரை எங்கள் தொகுதியில் போட்டிட்டா நான் ஆதரிப்பேன் அப்படின்னு ஒருத்தன் வந்து க கருத்து போடுறான். ஏர்போர்ட் மூர்த்தி ஒரு வன்னியரை ஆதரிக்கிறார், ஏர்போர்ட் மூர்த்தி ஆதரவாளர்கள் வன்னியர்களை ஆதரிக்கிறார்கள். இப்படி வந்து ஒரு இணக்கமான சூழல் நிலவுது. இந்த சூழல்
அவர் சாதி பெருமை பேசுறதுனால அவர் ஆதரிக்கலாம்.
எது இல்லை, ஏர்போர்ட் மூர்த்தி அவர் அதை வந்து எப்படி புரிஞ்சுக்கிட்டுறதுன்னா, ஏர்போர்ட் மூர்த்தி அவருடைய சமூகத்தின் பெருமையை பேசுகிறார்.
ஏர்போர்ட் மூர்த்தி.
அதை வந்து பேசுறதுக்கான உரிமை அவருக்கு உண்டு. அந்த சமூகத்தின் பெருமையை வச்சு இன்னொருத்தனை இழிவுபடுத்துகிறார். அப்படி அவர் இழிவுபடுத்தினா நம்ம அவரை கண்டிப்போம். அதே மாதிரி தான் ஒரு வன்னியர் தன்னுடைய பெருமை இருந்தால் அவர் பேசட்டும், இன்னொருத்தனை இழிவுபடுத்தக்கூடாது. ஒரு தேவர் இன்னொரு ஒரு மறவரோ கள்ளரோ அகமுடையாரோ அவர்களுடைய பெருமைகளை பேசலாம், இன்னொருத்தனை இழிவுபடுத்தக்கூடாது. இந்த இணக்கமான ஒரு சூழல் இன்னைக்கு நடந்துக்கிட்டு இருக்கிறத கண் முன்னாடி பார்க்குறேன். இதுக்கு ஒரு சாட்சியாக வந்து இன்னொரு ஒரு உதாரணத்துலேருந்து சொல்லணும். தமிழக அரசியல்ல நான் சொன்னால் ஓட்டு போடணுங்கிற ஒரு ஆளுமையோட ஒருவர் இருந்தார் அப்படின்னா அது வந்து சமீப காலத்தில் மறைந்த ஜெயலலிதா அவர்கள்.
சரி,
அதுக்கு முன்னாடி எம்ஜிஆர் இருந்திருக்கலாம், எம்ஜிஆர்கிட்டையும் அந்த ஆளுமை இருந்தது. ஆனால் ஜெயலலிதா அவர்களிடம் அது மிக தீவிரமாக இருந்தது. எவன்லாம் நான் அந்த பெருமை ஆண்ட பெரும்பரை அது இதுன்ட்டு பேசி அத்தனை பேரும் காலைல உழுதா சீட்டு வரிசையில் அந்த அதெல்லாம் நீங்கள் அந்த பீரியட்லாம் ரொம்ப சுவாரஸ்யமானது. அதாவது ஜெயலலிதா அவர்களை பார்க்க போவதற்கு முன்னாடி ட்ரைனிங் கொடுக்கப்படும். எப்படி நிற்கணும், என்ன பொசிஷனில் நிற்கணும், எந்த இடத்துக்கு தாண்டி போகக்கூடாது, எந்த இடத்துல நின்று கீழே உளுந்து கும்பிடணும்.
நீ யாராக இருந்தாலும்
ஆமாம், யாராக இருந்தாலும் நீ எந்த வெங்காயமாகவும் இரு, இதுதான் ரூல்ஸ். அதுக்கு முன்னாடியே வந்து ஒன் ஹவர் பிஃபோர் வந்து ஒரு ட்ரைனிங் கொடுக்கணும். இராணுவத்தில் ட்ரைனிங் கொடுக்குற மாதிரி இது அப்படி வச்சுருந்தாங்க.
கட்டுப்பாடு எல்லாம்.
அதுக்கு பல காரணங்கள் இருக்குன்னு வைங்களேன். அவர்கள் ஆண்களால் வந்து
பெரும்பாலான அவர்களுடைய பேர் நிறைய பேருக்கு தெரியாது.
ஆமாம்
ஜெயலலிதாவுடைய இறப்புக்கு பிறகு தான் அமைச்சர்களுடைய பெயர்லாம் வெளியே வந்தது.
ஆமாம் அதெல்லாம் பின்னாடி.
நிறைய பேர்
அதுக்கு முன்னாடி ஒரே ஐக்கான் அது ஜெயலலிதா அம்மா அப்படி அம்மா அப்படிங்கிற பேர் மட்டும்தான் இருந்தது. அவர்கள் வந்து யாரை எங்கே நிறுத்தினாலும் சரி அந்த இடத்துல அது வந்து ஜெயலலிதாவின் முகத்திற்காகவும் எம்ஜிஆரின் முகத்துக்காகவும் இரட்டை இலை சின்னத்திற்காகவும் விழுந்த ஓட்டுகள் மட்டும்தான். அந்த லோக்கல் வட்ட செயலாளர் வண்டு முருகை யாருக்கும் கிடையாது, மாவட்ட செயலாளர் அந்த செயலாளர்லாம் கிடையாது. அவன் அந்த நாற்காலியில் இந்த நாற்காலியில் இப்படி சொகுசாக இப்படி உட்காந்துட கூடாது. அவன் அப்படி உட்காந்து அந்த ஐயா அம்மா அவர் வந்து இப்படி கால் மேலே கால் போட்டு உட்காந்துருக்காருன்னா அடுத்த செகண்டு ஃபேக்ஸ் வந்துடும், சீட்டு பறி போயிடும்.
கார் வீட்டுக்கு காரு அங்கேருந்து எடுத்துட்டாங்கன்னா பதவி போயிடுச்சு.
அந்த நாற்காலி நாற்காலி நுனியில் உட்காந்துக்கிட்டு இப்படி இப்படி தான் உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க. அப்படி ஒரு அந்த ஆளுமை அது சரி தவறுங்கள்லாம் கடந்த அதை அது தனி விமர்சனம் பண்ணுங்களேன்.
ஒரு கட்டுக்கோப்பாக வச்சுருந்தாங்கல்ல அந்த கட்சியை.
ஆ கட்டுக்கோப்பாக கட்சியை வச்சிருந்த அதுவும் வந்து கருணாநிதி மாதிரியான ஒரு ஆளுக்கு முன்னாடி அரசியல் பண்ண முடியுமாங்க? நீங்கள் ஒரு சாதாரண ஒரு area ward councillor ward member கூட அரசியல் பண்ண முடியாது.
கண்டிப்பாக
அரசியல் அதில் ஒரு பெண்ணாக இருந்து கருணாநிதி மாதிரியான அத்தனை தந்திரங்களையும் ப செயல்படுத்தக்கூடிய நயவஞ்சகமாக பேசக்கூடிய கருணாநிதி அவர்களிடம் அரசியல் செய்து அவரை வந்து கதற விட்டு எப்படி பதிலடி கொடுத்து எல்லாத்தையும் செஞ்சு அத்தனை கட்சி தொண்டர்களையும் கட்டுக்கோப்பாக வச்சு அரசியல் பண்ணுறது சாதாரண விஷயம் கிடையாது. ஆகவே ஜெயலலிதா அவர்களிடம் அந்த ஆளுமை இருந்தது, எல்லாரையும் கண்ட்ரோலாக வச்சுருந்தாங்க. அதன் அடிப்படையில் தான் பார்த்தீங்கன்னா தனபால் அவர்களை வந்து அவமரியாதை செய்ய சாதியின் அடிப்படையில் அவர் ஒரு தெலுங்கராக இருக்கலாம், அந்த அட்டவணை பிரிவினில் கடைநிலையில் ஒதுக்கப்பட்ட சமூகமாக இருக்கலாம். ஆனாலும் எல்லோராலும் அவர் ஒதுக்கப்படுகிறார் அப்படிங்கிறனால அவருக்கு வந்து சபாநாயகருங்கிற ஒரு உயரிய பொறுப்பை கொடுத்து அத்தனை பயிலும் எஞ்சி நில்லு அப்படிங்கிற ஒரு நிலையை ஆ நின்னாங்க.
அவங்களே எந்திரிச்சுருந்தாங்க.
அந்த பொறுப்பு, அந்த பதவிக்கு மரியாதை அதை செஞ்சாங்கல்ல, அதுதான் வந்து உண்மையிலே அது. அவங்கெல்லாம் வந்து நாங்கள் திராவிட புரட்சி, சமூக நீதி, சாதி ஒழிப்பு அந்த மாதிரி அப்படிலாம் பேசுனதை பேச மாட்டாங்க.
இல்லை,
அவங்களுக்கு அது அந்த வாய்ச்சவடல்லாம் கிடையாது. அதெல்லாம் இந்த கருணாநிதி கூட்டத்துக்கு தான் இது. ஒன்றுமே செய்ய மாட்டாங்க. ஆனால் வந்து நாங்கள் சமூக நீதி, பெரியார் மண்ணை கையை பிடிச்சி இழுத்தோம், அது படித்தாலும் ரைட்டப் வந்து ஒரே ரைட்டப்பு, வெறும் போராட்ட லிஸ்ட்டுகள் போடுவாங்க. அதில் வந்து இந்த இந்த ஆர்எஸ் பாரதி மாதிரியான ஆள்கள்லாம் வச்சு இந்த ஆதிதிராவிடர்களுக்கு நாங்கள் பிச்சை போட்டோம், நீதிபதி ஆக்கணும் அப்படின்லாம் அப்படிலாம் பேசுவாங்க.
கல்வி படிக்க
கூச்சம் இல்லாமல். அவன் படிக்காமலாம் வந்து நீ அந்த ஆளை நீதிபதி ஆக்கணும் அப்படி சொல்கிறதே எவ்வளோ பெரிய அவமானம், அசிங்கம். ஆனால் உங்களுடைய பெரியாரியம் இதுதான் கற்றுக் கொடுக்குதா? ஆனால் இந்த மாதிரியான ஆர்எஸ் பாரதி மாதிரியான சாதி வெறியர்களை தான் திமுக வந்து உருவாக்கி வச்சிருக்கு. இவர்களுடைய சாதி ஒழிப்பு என்பது ஆர்எஸ் பாரதியின் மூளைகள் தான் இவர்கள்ட்ட. ஆனால் ஜெயலலிதா அவர்கள் இந்த மாதிரியான பேச்சுகள்லாம் பேச்சு கிடையாது. அந்த அம்மா அது பாட்டுக்கு செயலில் காட்டும். அதே மாதிரி ஒரே நைட்டில் தூக்கி பந்தாடவும் செய்யும். அது எதுக்குனால வருதுன்னா அந்த ஆளுமை என்னுடைய கண்ட்ரோலில் இருக்கணும் அப்படிங்கிறது தான். அப்படியான ஒரு நிலையை சீமான் அவர்கள் உருவாக்கி இருக்கிறார். அதை வந்து கடந்த சீமான் அவர்களுடைய தம்பிமார்கள் அவர்கள் போட்டியிட்ட தொகுதிகளில் விழுந்த வாக்குகளை நான் வந்து ஆய்வு பண்ணி பார்த்தேன். அப்போது சீமான் அவர்கள் பல தொகுதிகளில் அட்டவணை பிரிவை சேர்ந்தவர்களை பொது தொகுதிகளில் நிறுத்தினார். அதாவது தனித்தொகுதிகள் இருக்குது இயல்பாகவே, அதை கடந்து பொது தொகுதிகளில் தம்பிமார்களை, இப்போ அட்டவணை பிரிவை சேர்ந்த தம்பிமார்கள், அதுவும் பல்வேறு வெளியே பரவலாக பேசப்படாத பெயர்கள், நாவிதர்கள், வண்ணார் சமூகம் உட்பட, குயவர் சமூகம் உட்பட, வெறும் பறையர் தேவேந்திரன் மட்டுமல்ல, இந்த மாதிரியான கவனிக்கப்படாத பல்வேறு சமூகத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் வந்து பொது தொகுதியில் நிற்க வச்சிருக்கிறார்.
கவனிக்கப்படாத சாதிகளும் இருக்காங்க
அந்த பொது தொகுதியில் நிற்க வைக்கிறது மட்டும் இல்லை, அந்த தொகுதிகளில் மற்ற தொகுதிகளில் வாங்கின தம்பிமார்களின் வாக்குகளை விட இந்த தொகுதியில் தம்பிமார்கள் வாங்கின வாக்குகள் அதிகமாக இருக்குது.
அதிகமாக இருக்கு.
இப்போ கார்த்திகான்னு ஒரு சகோதரி இருக்காங்க, அவங்க ஒரு பறையர் சமூகத்தை சேர்ந்தவங்க தான். ஆனால் மற்ற நாம் தமிழர் வேட்பாளர் வாங்கினதை விட இவர்கள் அதிகமான வாக்குகள் தான் வாங்குறாங்க. அப்போ கணிசமாக எல்லாரும் வாக்குறாங்க.
இப்போ கணிசமாக எல்லா மக்களும் வாக்களிக்கிறாங்க.
இதுதான் வந்து புரட்சிங்கிறாங்க, இதுதான் வந்து மாற்றம் அப்படிங்கிறாங்க. இப்போ திருநெல்வேலி எடுத்துக்கிட்டிங்கன்னா ராதாபுரம் தொகுதி வந்து பெருவாரியாக வந்து நாடார்கள் ஆதிக்கம் நிறைந்த பகுதி, அதிகமான மெஜாரிட்டி உள்ள பகுதின்னு வைங்களேன்.
நாடார்
அந்த இடத்துல ஒரு அட்டவணை பிரிவை சேர்ந்த ஒருத்தரை வந்து ஏதோ பேர், ஆமாம் ஜேசுதாஸ்னு யாரோ ஒருத்தர் நிறுத்த வைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
அது எவ்வளோ பெரிய இது இல்லை.
அவ அவர் வந்து பெருவாரியான வாக்குகளை வாங்குறாரு. எல்லாரும் சேர்ந்து அந்த இடத்துல அவருக்கு ஓட்டு போடுறாங்கல்ல, எப்படி நடக்குது இது? அப்போ திராவிடம் வந்து நடிக்குது. ராசாவை வந்து இந்த தொகுதியிலேருந்து அது வந்து பொது இந்த பொது தொகுதியாக மாறணுன்னா டக்குன்னு நீலகிரிக்கு ஷிஃப்ட் பண்ணுறீங்க.
பெரம்பலூர்லேருந்து நீலகிரி
நல்ல யோக்கியணுன்னா நீங்கள் என்ன பண்ணணும்? நீங்கள் பேசுகிற சாதி ஒழிப்பு சமூக நீதி சரின்னா நீங்கள் என்ன செய்யணும்? ஆ ராசா அங்கே தான் நிற்பார், என்னுடைய தொண்டர்கள் உதயசூரியனுக்கு வாக்களிக்கக்கூடிய அத்தனை பேரும் அதுக்கு போடணும், அவர் பொது தொகுதியானாலும் சரி எந்த தொகுதியானாலும் சரி ஓட்டு போடணும் அப்படின்னு தான் சொல்லியிருக்கணும். எதுக்கு அவரை தூக்கி தனி தொகுதிக்கு வேற ஒரு இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணுறீங்க? இதுதான் திராவிடர்களுக்கும் தமிழர்களுக்குமான வேறுபாடு. ஒரு தமிழன் தமிழ் இனக்குழுக்கள் ஒன்றிணை இல்லை, தமிழ் இனக்குழுக்கள் இல்லை ஓட்டு போட மாட்டேங்களா?
நீங்கள் ஓட்டு போட மாட்டேங்கிறீங்க, நிறுத்துனா
உங்ககிட்ட அந்த இது இல்லை, சிந்தனை இல்லை. உங்ககிட்ட அந்த சிந்தனை ஓட்டம் இருந்தால் அது நடந்திருக்கும்.
மக்கள் அப்படி தான் ஓட்டு போடுறாங்க, அதனால தான் நாங்கள் நிறுத்துகிறோம் அப்படின்றாங்க.
மக்கள் அப்படி ஓட்டும். மக்கள் கிறுக்கு பயலாக இருப்பான் சார், மக்கள் முட்டாளாக இருப்பான். அவனை சீர்திருத்த வேண்டியது யாருடைய கடமை? அறிவு சார்ந்தவங்களுடைய கடமை தானே, முன்னத்தியராக பயணிக்கக்கூடியவன கடமை தானே. அப்போ மக்கள் முட்டாளாக இருக்கிறாங்கிறதுக்காக மக்களுக்கு ஏற்றாப்புல நீங்களும் முட்டாளாக மாறுவீங்களா? கிடையாதுல்ல. சமூக நீதி பேசுகிறோம், நம்ம சமத்துவம் பேசுகிறோம், பெரியாரியம் பேசுகிறோம், அம்பேத்கரியம் பேசுகிறோம் அப்படின்னா எல்லாரும் சக மனிதனே சகமாக மதிக்கிறதுங்கிறது தானே சரியாக இருக்கணும். அப்போ அதை நோக்கி தானே பயணிக்கணும். உங்களுக்கு வந்து ஆராசாவை பொது தொகுதியாக மாற்றினா அங்கே நிறுத்தினா வந்து மற்றவங்களாம் ஓட்டு போட மாட்டான், தனி தொகுதியாக இருந்தால் மட்டும்தான் ஓட்டு போடுவான்னா அந்த சிந்தனை தப்பானதில்லை. அதை உடைக்கிறது தானே. இப்போ seeman எப்படி அதை சீமானால் எப்படி அது முடியுது, எப்படி சாத்தியப்படுத்தினார்? இப்போ பல நீங்கள் நீங்கள் வேணால் லிஸ்ட் அவுட் எடுத்து பாருங்கள். பெருவாரியான பொது தொகுதியில் அட்டவணை பிரிவினர் நிற்க வச்சிருக்காரு. பிற அட்டவணை ம மற்ற சமூகத்தினர் அல்லாதவர்களை எல்லாம் வந்து சிறப்பான மற்ற, அதுவும் இல்லாமல் மற்ற தொகுதிகளில் தம்பிமார்கள் என்ன வாக்குகள் வாங்குகிறார்களோ அதுக்கு சற்றேனும் குறைவில்லாத அல்லது அதிகமான வாக்குகளை தான் இந்த பொது தொகுதியில் நிற்கக்கூடிய ஆ இல்லை அதுதான் இல்லை இல்லை அதாவது இவனுங்களுக்கு இவனுக்கு செய்யவும் மாட்டாங்க, செய்கிறவனே இந்த மாதிரியான எள்ளி நகையாடுறதும் இவங்களுடைய வேலை.
இல்லை, பெரும்பாலும் என்ன கேட்குறாங்க, seeman என்ன ஜெயிக்க போகிறாரு, தோக்கறது தானே நிற்க போகிறாரு, அவங்க ஜெயிக்க போகிறாங்க நிற்க வைக்கிறாங்க அப்படின்றாங்க.
இப்போ சீமான்னு தோக்காரு, சரி தோக்கிறதாவே வச்சுக்கலாம், தோக்கிறவன் என்னன்னாலும் செய்வான்ப்பா அப்படின்னு இவங்க ஒரு லாஜிக் சொல்கிறாங்க. தோக்கிறவன் அதையாவது செய்கிறான்ல, அந்த ஆள் அதையாவது செய்கிறார்ல. அப்போ அவர் செய்யும்போது அதுக்கு அதை செய்கிறதுங்கிறது அவருடைய முடிவு. அவர் நிறுத்துறாரு, ஓகே சரி அது அவருடைய முடிவு, அவர் தோக்காருப்பா, கட்சி தோக்க போகுது அதனால நிற்க வைக்கிறாருங்களாம். ஆனால் வா வாக்கு போடுறான்ல, ஓட்டு போடுறான்ல, அவன் யார்? அவன் பொதுவான இது தானே. அங்கே நிற்கிறவர் வந்து ஒரு பறையர்னு தெரியுது, ஒரு தேவேந்திரன் தெரியுது, ஒரு வண்ணார்னு தெரியுது, நாவிதர்னு தெரியுது, ஒரு குயவர்னு தெரியுது. ஆனால் அத்தனை பேரையும் வந்து ஓட்டு போட்டாங்களா? ஓட்டு போட்டவங்களாம் வெறுமனே குயவரா, நாடாரா, ப பறையரா, தேவேந்தர் மட்டும் தான் போட்டாங்களா? இல்லை இல்லை, எல்லாம் நாடார் போட்டார், ஒரு மறவர் போட்டார், கள்ளர் போட்டார், அகம்படியார் போட்டார், வன்னியர் போட்டார்.
எல்லாரும் போடுறாங்க.
இதெல்லாம் எப்படி நடந்தது? இது எல்லாத்தையுமே தமிழின குழுக்களை உண்மையிலே ஒன்று சேர வேண்டும் என்று ஒருவன் விரும்பினால் அது நடக்கும். அதை seeman செய்து காட்டியிருக்கிறார் அப்படிங்கிறது தான் நான் இந்த இதெல்லாம் டீட்டெயிலாம் எடுத்த போது எனக்கு புரிந்தது. அப்போ நான் இதை பார்த்தேன், இது சந்தேகம் இருந்துச்சு, இவங்க உண்மையிலே இவங்க வந்து அதை வெறும் வாயில் வடை சுடுறாங்களா இல்லை இது உண்மையிலே இவங்க செய்கிறாங்களா அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து லிஸ்ட் அவுட் கேட்டிருந்தேன். அப்போ அனுப்பி வச்சுருந்தாங்க, எப்போ எவ்வளோப்பா இருக்கிறாங்க, அட்டவணை பிரிவினர் எவ்வளோ வாங்கியிருக்காங்க, அதெல்லாம் ஆய்வு பண்ணி பார்த்தால் எல்லா அந்த பொது தொகுதியில் நின்ற எல்லாருமே வந்து சிறப்பான வாக்குகள் வாங்கியிருக்காங்க. மற்ற தொகுதியில் நின்னா அதே தம்பிமார்கள் வாக்குன மாதிரியான அதை விட கூடுதலாகவே வாங்கியிருக்காங்க. அப்போ இது ஒரு நல்ல மாற்றத்துக்கான இது தானே.
ஒரு வன்னியரை பறையர் ஆதரிக்கிறார், பறையரை வன்னியர் ஆதரிக்கிறார். இதை விட வேற மாற்றம் என்ன வேணும்? சமூக மாற்றம் என்ன வேணும்? அப்போ இந்த மாற்றத்தை தான் நம்ம கொண்டு போகணும். இவர்களுக்கு இடையில முரணை ஊதி பெருக்க ஆகக்கூடாது. இதை யார் செய்வாங்க? ஒரு அசலூர்காரன் வந்து உள்ளூர்காரன் ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டா அசலூர்காரனு கொண்டாட்டம். அப்போ உள்ளூர்காரனை வந்து சேர விடாமல் பார்த்துக்கிட்டது தான் அசலூர்காரனோட வேலை. இங்கே அசலூர்காரன் யார்? திராவிடன். அசலூர்காரன் அதை தான் செய்வான். ஆனால் உள்ளூர்காரன் சீமான் வந்து இங்கே இருக்கிற வந்து தமிழ் இனக்குழுக்கள்லாம் ஒன்று இணையணுங்கிற விரும்புகிறார், அதை செயல்படுத்தி காட்டுறார். அதுவும் இல்லாமல் அவர் வந்து தெளிவாக சொல்கிறார், நீ சாதி பார்த்து வாக்களிக்கணும்னா எனக்கு ஓட்டு போடாத. இப்படி அவன் சொல்லுவான். எந்த அரசியல்வாதி சொல்லுவான்? ஓட்டுக்காக பணம் கொடுத்து காசு கொடுத்து குவார்டர் பிரியாணி வாங்கி கொடுத்து கூடுதலாக சேரையும் கொடுத்து, சேரை வேற வந்து நீங்கள் உட்கார்ற சேரை உங்களுக்கு சொந்தம் தூக்கிட்டு போயிடலாம் கூட்டம் முடிஞ்சோன்னு அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க.
அப்படியும் வர்றதில்லை.
ஆ அப்படியும் வர்றதில்ல, கூட்டம் சேர்றதில்லை. ஏன்னா பேசுறதுக்கு அங்கே சரக்கு இல்லை, பேசுறதுக்கு ஆள் இல்லை. இவர்கள் பேச இவர்கள் கூட்டம் திரட்டுறது என்ன? ஆடலும் பாடலும்னு ஆபாச நடனங்களை வச்சு தான் கூட்டத்தை திரட்டுறாங்க. தமிழ் சமூகத்தை இன்னும் வந்து இந்த திரை மாயையில் இந்த மாதிரியான கவர்ச்சி இதுக்குள்ளே போதையில் இப்படி தான் சிறக்கிறாங்க. ஆனால் சீமானுடைய நாம் தமிழர் கூட்டம் வந்து அந்த மாதிரியான எந்த நிலையிலும் இல்லை. அது முழுக்க வந்து கருத்தியலாக அந்த கூட்டம் வந்து ஒருங்கிணைக்கப்படுது. எல்லாரும் குடும்பம் குடும்பமாக வந்து கலந்துக்கிறாங்க. எல்லாம் அஞ்சு பைசா யாரும் செலவு பண்ணி அதை வந்து பணம் கொடுத்து கூட்டப்படுறதில்ல.
சரி சார், இப்போ நாற்பது வருஷம் நாற்பத்தஞ்சு வருஷம் வந்து திமுகவும் அதிமுகவும் மாறி மாறி தமிழகத்தை ஆண்டிருக்காங்க.
ம் ம்
செம்மொழின்ற ஒரு பன்மை பேரை வந்து மொழிக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க, சமூக நீதி பேசுகிறாங்க.
சரி சரி, அது அவங்க வாங்கி
இன்றைக்கி சரி இல்லை இப்படி தான் சொல்கிறாங்க, இப்படி வாங்கி கொடுத்துருக்காங்க, மக்கள்கிட்ட ஒரு புரட்சி ஏற்படுத்தியிருக்காங்க, இன்றைக்கி வரைக்கும் வச்சுருக்காங்க.
ம் ஆ
இத்தனை கட்சிகள் இருக்கும்போது நாம் தமிழர் கட்சிக்கான தேவை இருக்கா இன்னைக்கு?
கண்டிப்பாக தேவை இருக்குது. உங்களுக்கு இத்தனை கட்சிகளும் செய்யாததை நாம் தமிழர் கட்சி செய்தில்லை. இன்னைக்கு பாருங்களேன், அட்டவணை பிரிவினருக்கான ஒதுக்கப்பட்ட அந்த பஞ்சமி நிலம் பன்னெண்டு லட்சம் ஏக்கர்னு நினைக்கிறேன். பன்னெண்டு லட்சம் ஏக்கர் அதை மீட்கணும்னு சொல்லி இப்போ திருப்போரூரில் ஒரு கூட்டத்தை நடத்துகிறாங்க. அத்தனை சாதியினரும் மற்ற அத்தனை குடியினரும் வந்து கலந்துக்கிறாங்க. சாதி வாரி கணக்கெடுப்புங்கிற கோரிக்கை வலியுறுத்தப்படுது. பொதுவாக எல்லாரும் கலந்துக்கிட்டு ஒரு கூட்டத்தை நடத்துகிறாங்க. கோரிக்கை எது? பஞ்சமி நில மீட்பும் சாதி வாரி கணக்கெடுப்பும். எல்லாரும் சேர்ந்து நிற்க முடியுதில்ல, எல்லாரும் வந்து கலந்துக்கிட்டாங்களே, எப்படி நடந்துச்சு? மீனவர்களுக்காக ராமேஸ்வரத்தில் எல்லா சமூகத்தை எல்லா இனக்குழுவையும் சேர்த்து ஒரு போராட்டத்தை நடத்த முடியுதில்ல. இந்த மா மாடுகளுக்காக அந்த மாடுகளில் அதை ஓட்டின அந்த அந்த பழங்குடிகள் அவங்க வந்து அவங்க வேற ஒரு மொழியை சேர்ந்தவர்கள் தான். அந்த காணொலியில் வந்தவர்.
ஆனால் அவங்களுக்காக போராடி இருக்காரு,
ஆனால் அவங்க அவங்களையும் சேர்த்து தானே பயணிக்கிறார். அவங்கள வந்து வேற்று மொழிக்காரங்கன்னு பார்க்கல. அது தன்னுடைய சமூகத்தின் கடமை, அது எல்லாருக்குமான பொதுவான பிரச்சனை அப்படின்னு தான் பார்த்து தான் அதை கூட்டத்தை இது பண்ணுறாங்க. இப்போ நான் இப்போ பனையேறிகளுக்காக கூட்டம் நடத்துது, கல் இறக்கும் போராட்டம். இப்போ இதில் வந்து இந்த திராவிட கூட்டத்துக்கு ஒரு வசதி வாய்ப்பு, ஏ பனையேறிகள் கூட நட பார்த்தீங்களா, நாடார்களுக்காக சீமான் களத்தில் இருக்கிற பார்த்தீங்களா, இப்படி. அதுக்கு முன்னாடி இப்போ பஞ்சமி நிலத்துக்காக சீமான் நடத்த போராட்டம் கண்ணில் தெரியாது, அதை பற்றி வாயே திறக்க மாட்டா வாயை திறக்க மாட்டாங்க. மீனவர்களுக்காக நடத்துறது தெரியாது. இப்படி வரிசையாக ஒவ்வொரு பிரிவினர்களுக்காகவும் நடத்த போகிறாங்க. இஸ்லாமியர்களுக்காக நடத்துறது, கிறிஸ்தவர்களுக்காக நடத்துறது, இப்படி எதுவுமே பேச மாட்டாங்க. இந்த பனையேறி ஆ பனையேறியை பற்றியா கல் குறிக்கிறார், ஒரு சனாதனத்தை சனாதனத்தை வந்து வலியுறுத்துகிறார், குலத்தொழில் குடும்பத் தொழிலை வலியுறுத்துகிறார்.
ஊக்குவிக்கிறார்.
எது குடும்ப தொழில்?
ஒருத்தனுக்கு தெரிஞ்ச தொழில், அந்த தொழிலை நீ தான் அது குலத்தொழிலாக வச்சுருக்க. இவங்க வந்து நாடார்னா அவர் பனை ஏறணும்னு நீ தான் சொல்ற.
வட மாவட்டத்தில் எல்லாரும் இருக்கு ஏறாங்க,
பனை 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 ஏறுறவன் இந்த அந்த பனை ஏற தெரிஞ்சவன் யாருனாலும் ஏறலாம். இப்போ பனை ஏறதுக்கு ஆள் இல்லை. இப்போ seeman சொல்ற பனை ஏறுறதுக்கு அரசு வேலையாக்கும், மாடு மேய்க்கிறதே ஆடு மாடு மேய்ப்பதே அரசு வேலையாக்கும். உங்களுக்கு சொல்ல துப்புல அவர் சொல்றாரு. அது இன்னைக்கு நடக்குதுல்ல, இனிமேல் நடக்கும் பாருங்க. இனிமேல் இவங்க செய்ய மாட்டாங்க. ஆனால் வந்து இவங்க செய்கிறதெல்லாம் எது, சாரை வியாபாரம் பார்க்குறவனா அரசு ஊழியராக மாற்றுவோம்.
அதை பண்ணலாம்.
அதுதான் இல்லை, அதுதான் செய்வாங்க. டாஸ்மாக்கு டாஸ்மாக் கொண்டு வந்தோம், டாஸ்மாக்கில் வேலை பார்க்குற ஊழியர்களுக்கு நிரந்தர பணியாளர்களை மாற்றுவோம். இப்படி தான் இவங்க செய்வாங்களே வெளியே. மாடு பால் கறக்கிறது, மீன் பிடிக்கிறது, இதையெல்லாம் நீங்கள் பொது தொழிலாக மாற்றினால் மட்டும்தான் அது குலத்தொழிலிருந்து விலகும். இன்றைக்கி குலத்தொழில்ங்கிறதுலேருந்து நாவி இந்த முடிவெட்டுற இது அப்படியே முழுக்க கார்பரேட் செட்டப்பாக மாறிட்டு சூ இல்லையே.
இப்போ எவனா சொல்கிறது இல்லை,
இப்போ யாராவது சொல்கிறாங்களா? ஹேர் ஸ்டைலிஸ்ட்டுங்க, எல்லா சாதிக்காரங்களும் செய்கிறாங்க. அவங்களுக்கு அந்த ஸ்டைல் பண்ணுறது பிடிச்சிருக்கு, அதில் தொழில் நுணுக்கம் ஆர்வமாக இருக்குன்னா அவன் அதை செய்கிறான். ஆனால் திராவிட சாதி மூளைகள் மட்டும்தான் இன்னும் வந்து கொந்தளிச்சுக்கிட்டு உளறிக்கிட்டு தெரியுது. அந்த தாழ்வு மனப்பான்மையில் இருக்கிற மூளைகள் மட்டும்தான் இது குலத்தொழில், இது குலத்தொழில்ன்ட்டு. அந்த குலத்தொழிலை அப்புறப்படுத்த வேண்டுமானால் அதை வந்து பொது தொழிலாக மாற்றணும். அந்த பொது தொழில் எப்போ மாறும்? அதை எல்லாரும் சேர்ந்து செய்யும்போது தான் மாறும். பனை ஏறுவது வெறுமனே நாடார்கள் மட்டும் இல்லை, பலரும் ஏறுறாங்க. பறையர் ஏறுறார், வன்னியர் ஏறுறார், கோணார் ஏறுறார். யாருக்கு பனையில் ஏறுறதுக்கு தெம்பு இருந்தால் அவன் ஏறுறான்.
ஏறலாம்,
எனக்கு தேவை மேலே நொங்கு, தென்னை மரம், தென்னங்காய், ப தேங்காய் ஏற ஏற வைக்கிறதுக்கு ஆள் வேணும். அதை யார் செஞ்சானே? நான் வந்து ஏறுறவர்கிட்ட எப்பா நீங்கள் நாடாரானப்பா கேட்கப்பா, ஏறுறவர் எப்பா எனக்கு வந்து ஏறி இறக்கி தேங்காய் இறக்கி கொடுப்பா, நொங்கையை வெட்டி கொடுப்பா, ஆயிரம் ரூபாயோ ஐநூறுரூவாயோ கொடுக்குறேன் அப்படின்னு அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு.
அவ்வளோதான்.
அப்போது அதில் ஒருத்தன் ஏறுறதுக்கு திறமை இருக்கிறவனுக்கு வந்து ஒரு நாள் முழுக்க நீங்கள் போய் வேலை பார்க்குறதுக்கு அவன் ஒரு மா பனை ஏறினோம்னா ஐநூறுரூவா, நொங்கை வெட்டி போட்டால் வாங்கிட்டு போயிட்டே இருக்க போகிறான், ஆயிரரூவா.
வீட்டுக்கு போயிடலாம்.
இதுதானே இது. இப்போ கல் இறக்கிறதுக்காக பனையர்களின் உரிமைக்காக போராட்டம் நடத்துகிறார். அடுத்து வந்து தேவேந்திர சமூகத்துடைய பட்டியல் வெளியேற்றத்துக்காக போராடுறார். அதுக்கு அடுத்தது மாடுகளில் வந்து மாடுகளுக்காக மாநாடு நடத்துகிறாருன்னு எள்ளி நகையாடினாங்க. ஆனால் போடா, மாடுகளுக்காக மாநாடு இருந்தால் மாடுகளை மேய்க்க போராட்டம் இப்போ அடுத்து அடுத்த போராட்டம் அது.
என்ன சொன்னாலும் கண்டுக்கிறது இல்லை.
எதுக்கு இவன் அப்படி தான் பேசிக்கிட்டு இருப்பான், திராவிடன் அப்படி தான் பேசிக்கிட்டு இருப்பான். திராவிட மாடு மேய்க்கிறோம் நாங்கள் டாக்டர் ஆக்கணும்னு இவர்கள் மாடுகள் மேய்க்கவேன். டாக்டர் ஆனால் சோத்தத்தன்னு திங்கணும், பால் குடிக்கணும்ல, டீ காப்பி குடிக்கணும்ல, அதை செய்கிறதுக்கு ஒருத்தங்க வேணும்ல. அதை வந்து பொது தொழில் நம்ம திரும்பவும் சொல்கிறோம், அதை வந்து குலத்தொழிலாக நம்ம அதை ஆதரிக்கலை.
அதை தொழிலாக பாருன்னு சொல்கிறாங்க.
அது தொழில். மாடு நம்ம கூட இருக்கும், விவசாயம் நம்ம கூட இருக்கும். விவசாயம் செய்கிறதுக்கு ஆள் இல்லைன்னா நீ எப்படி சோறு தும்ப? அந்த விவசாயத்தை நீங்கள் வந்து பொது தொழிலாக தானே வைக்கணும், பொது தொழிலாக தானே இருக்கணும். அது விவசாயிகள்னால் விவசாயிகள்.
உங்களுக்கு வந்து மீனவர்கள்னால் மீனவர்கள், மீன் பிடிக்கிறதுக்கு யாருக்கு திறன் இருக்கோ மீனவன்னா போட்டும், அப்படி தானே இருக்க முடியும். ஆக அதை நோக்கி தானே நகருது. இந்த வகையில் நம்ம சீமான் அவர்களுடைய இந்த எல்லா தமிழின குழுக்கள் மட்டும் இல்லை, பொதுவான எல்லா உயிர்மை நேயத்துக்காகவும் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்ண்டு எல்லா உயிர்களையும் நேசிக்கிற அந்த பார்வையிலிருந்து தான் அவருடைய இந்த அரசியல் பயணம் நடக்குது. இப்போதைக்கு அவருடைய எடுக்கிற அரசியல் முடிவுகள் அதை வச்சு நம்ம விமர்சிக்கலாம், முரண்படலாம். அதை கடந்து அந்த பயணத்தை நாம் தொடர்ந்து கவனிக்கிறதுலேருந்து சொல்கிறேன். நாளைக்கே கூட அவர் அதிலேருந்து விலகும்போது நம்ம இதே மாதிரி விமர்சித்து காணொலி போடுவோம், அதை நம்ம செய்வோம்.
கண்டிப்பாக.
ஆனால் இப்போ நடக்கிற இந்த மாற்றத்தை நம்ம அவதானித்து நம்ம சொல்கிறோம். ஆமாம், இது வந்து எல்லா இனக்குழுக்களையும் ஒருங்கிணைக்கிறார், அவர்கள் பிறமொழியை பேசக்கூடியவர்களாக இருந்தாலும் அவர்களுடைய உரிமைக்காகவும் பேசுகிறார், போய் நிற்கிறாரு. இன்னொன்று, சாதி படுகொலைகள், ஆணவ படுகொலை நடக்கும்போது அதை ஆளுக்கு முன்னாடியே கண்டித்து அறிக்கை விடுறாருங்க. எந்த தேர்தல் அரசியல்வாதி செய்வாங்க? தேர்தல் அரசியல்னா அட்டவணை பிரிவினர் மட்டும்தான் அதை கண்டிப்பாங்க அப்படின்னு இருப்பாங்க.
ஆமாம்.
பொதுவாக பேசக்கூடிய தமிழர் அரசியல், தமிழ் இனத்தின் விடுதலை சார்ந்து பேசக்கூடியவர்கள் சாதிங்கிற மாதிரியான ஒரு இரு பக்கமும் கூர்முனை உள்ள கத்தி மேலே நடக்கிறதுக்கு விரும்ப மாட்டாங்க. ஆனால் கண்டிக்கிறார். நீ என்ன வந்து நான் என்ன ஆள், நான் நிறுத்துறவன் என்ன ஆள், அதெல்லாம் பார்க்காத, நிறுத்துறது ஆள் அவன் நமக்கு ஆன வேட்பாளர், அவன் நல்லா செய்வானான்னு பார்த்து போடு, அந்த கருத்தியலை பார்த்து போட்டு போடு அப்படின்னு தானே அவர் கோரிக்கை வச்சு போடுறார். அந்த சிந்தனை சரியானதாக இருக்குது. அதில் அவர் வந்து வெற்றி அடைஞ்சிட்டே வர்றார். இருபத்தி ஆறு தேர்தல் அது மிகப்பெரிய இந்த இந்த இப்போ இந்த ஒருங்கிணைப்பு போயிட்டு இருக்குல்ல, இது மிகச்சிறந்த பயணம். சீமான் அவர்களை நாம் வந்து மனதார வாழ்த்துகிறோம். இந்த இந்த ஒருங்கிணைப்பு எல்லாரையும் இற இணைச்சிட்டு பயணிக்கிற இந்த ஒருங்கிணைப்பு தான் வந்து ஒரு தலைவனை உருவாக்கும். அந்த மாதிரியான ஒரு தலைவனை தமிழ் தலைவனாக சீமான் உருவாகி கொண்டிருக்கிறார். இந்த பயணத்தை அவர் வந்து சரியாக செய்யணும் அப்படிங்கிறத நம்ம வேண்டுகோளாக வச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.